ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நகர்மன்ற கூட்டம் ஆரம்பித்தது முதலே எங்கே அமர்வது என்று தெரியாமல் இந்த ஸ்டிக்கரை ஒட்டுங்க ஒட்டுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னை வரை இந்த ஸ்டிக்கரை ஒட்டல. இதுக்கு யார் இன்சார்ஜ் முதல்ல இன்னைக்கு நான் தெரிஞ்சே ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்த சப்ஜெக்ட் போவோம். எல்லாம் இந்த நகர்மன்ற கூட்டத்துக்கு வெளியே போகவே மாட்டேன். யாருன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே வர சொல்லுங்க. ஒன்னு ரெண்டு மூணு எல்லாம் ஏத்தாப்புல ஒட்டிருக்கு. அவங்க என்ன பாக்குறாங்க, நாங்க அவங்கள பாக்குறோம். இந்த சாதாரண ஸ்டிக்கரை எப்படி எட்டி போய் அந்த பக்கம் போய் எப்படி கவுந்து பாக்குறதா? இதை நகர்மன்ற முதல் நகர்மன்ற கூட்டத்துல சொல்லிட்டு இருக்கேன். சொல்லுங்க, இது யாருக்கு இன்சார்ஜ் சொல்ல பதில் சொல்லுங்க. அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போவோம். எனக்கு ஒரு எட்டு கேள்வி இருக்கு.
ஐயோ,
இது நான் தெரிஞ்சுதான் அடுத்த கேள்விக்கு போவேன். எல்லாம் இப்படியே நின்றுட்டே தான் இருப்பேன், இல்லை இங்க உட்காந்துருப்பாங்க எல்லாம்.
சேர்ல உட்காரணும் இல்லை எப்படி இருக்கும்?
சொல்லுங்க, யாரு? முதல் நகர்மன்ற கூட்டத்துல சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரு சாதாரண ஸ்டிக்கரை பிரிச்சு நகர்மன்ற எந்த நகர்மன்றம் இங்க ஒட்டுறதுக்கு ஒரு வந்து திராணி இல்லாம இருக்கா அந்த நகர்மன்ற அலுவலர்கள் அதிகாரிகளை கேட்கிறேன். நகர்மன்ற தலைவரை கேட்கல, அதிகாரிகள் தான் கேட்கிறேன். அவங்க தான் இந்த வேலையை செய்யணும்.
ஆமாம்,
சொல்லுங்க. சொன்னதா அடுத்து யார் வெளியே வாங்க, யார் வாங்க வெளியே வாங்க, முதல்ல வாங்க. பண்ணி கொடுத்தோம்னு சொல்லிட்டே இருக்கு. எத்தனை நகரமன்ற கூட்டம் இது? எத்தனாவது நகரமன்ற கூட்டம் இது? எத்தனாவது நகரமன்ற கூட்டம் இது? வாங்க வெளியே வாங்க, யாரு வாங்க, எந்திரிங்க. கமிஷனர் மேடம் எந்திரிங்க, சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க,
யாராவது ஒருத்தர் இன்சார்ஜ் எடுத்துங்க, எடுத்துட்டு அடுத்த முறை செய்யுங்க.
சொல்லுங்க. இந்த நகர்மன்ற கூட்டத்தை இந்த அவைய நடத்துறது யாரு? இதை மெயின்டெனன்ஸ் பண்றது யாரு? ஒரு லைட்டை மெயின்டைன் பண்றாங்க, சாக்கடை மழைநீர் வடிகால் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்க. இதை மெயின்டைன் பண்றது யாரு? ஏஏ ஜேஏ எம்ஏ வராங்க போறாங்க வராங்க. மூணு மாசத்துக்கு ஒரு ஏஇ வராங்க, மூணு மாசத்துக்கு ஒரு எம்ஏ வராங்க, நாலு மாசத்துக்கு ஒரு கமிஷனர் மாறுறாங்க. நகர்மன்ற தலைவரும் நகர்மன்ற உறுப்பினரும் மட்டும் தான் நிரந்தரமா இங்க இருக்கும். எல்லாம் வாரீங்க போறீங்க, யார் இதை பண்றது சொல்லுங்க? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பானை. இதை ஏன் செய்யறதுக்கு வக்கில்ல? இங்க நீங்க எப்படி விருதாச்சலம் நகராட்சியை சரி பண்ணுவீங்க சொல்லுங்க?
சார் இப்போ நீங்க சொல்றீங்க இப்போதான்.
இப்பதான் நான் சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி நகர்மன்ற இவங்க கமிஷனர் ஏற்கனவே போயிட்டு திருப்பி வந்திருக்காங்க, நகர்மன்ற தலைவருக்கு தெரியும்.
இல்ல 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 இல்ல
இதை இப்ப அப்ப நீங்க நகர்மன்ற குறிப்பிட வந்து குறிப்பிடலையா?
இல்ல சார், இப்போ ஆஸ் ஏ மேனேஜரா நான் இப்போதான் வந்திருக்கேன்.
நீங்க யாரு? நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. யார் சொல்லுங்க முதல்ல.
மேனேஜர் மேனேஜரா வந்திருக்கேன்.
நீங்க யாரு முதல்ல சொல்லிட்டு பேசுங்க, உங்க பேரை சொல்லிட்டு பேசுங்க.
மேனேஜரா வந்திருக்கேன் சார். நான் வேணா மாற்றி ஒட்ட சொல்லு ஆர்டர் போட்டு
மாத்தி ஒட்ட சொல்றேன். எனக்கு நீங்க வந்து ஒரு கருத்தா சொல்ல தேவையில்ல.
அடுத்த மீட்டிங்ல சார்.
இது என்ன ஆணையத்துக்கு நீங்க நான் வந்து இது எத்தனாவது நகர்மன்ற கூட்டம்?
இல்ல சார், எல்லா மீட்டிங் இல்ல எல்லா
ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன். நாங்க எட்டி இப்படி எட்டி பார்த்தா அந்த பக்கம் கவுந்து விடணுமா? நான் எந்த சேர்ல உட்காரு? இந்த சேர்ல உட்காருதா? எந்த சேர்ல உட்காருதா?
இல்ல, இது ஆரம்பத்துல இருந்து மீட்டிங் மன்றம் ஆரம்பிச்சதுல இருந்து அப்படிதான் சார் இருக்கு.
ஏ மன்றம் ஆரம்பிச்சுன்னா அப்படின்னா அப்ப தவறு ஒத்துக்கிறீங்களா? அப்படிதான் நடக்கும்னு சொல்றீங்களா? சொல்ல வரீங்களா?
இல்ல மறுபடியும் நான் மாத்தி விட்டுருவோம் சார். அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணிடுறோம்.
மறுபடியும் நீங்க ஒட்டவே இல்லைன்னு சொல்றேன். முதல் கூட்டத்துல சொல்லிட்டு இருக்கேன் நானு. எந்த எத்தனாவது நகர் மன்றம் உறுப்பினர் எண் ஒட்டுங்க, பேரை ஒட்டுங்கன்னு சொன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருக்கும் இருங்க சார், பேரோட உறுப்பினர் நம்பரோட ஒட்டிருந்து இங்க யாரும் மறுக்க முடியாது.
இல்ல நீங்க சார்
இங்க ஏற்கனவே முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் நிறைய பேர் இங்க இருக்காங்க. அவங்களால மறுக்க மறுக்க முடியுமா? ஒட்டிருந்தோமா இல்லையா? இப்ப ஏன் எய்த்தாப்புல ஓட்டுறீங்க? ஒண்ணு ரெண்டு எப்படி எப்படி எட்டி எட்டி பார்க்கணுமா?
ஏன் ஒட்டாம இருக்கீங்க
சார்? மேக்சிமம் மற்ற எல்லா கவுன்சிலையும் பா- பாருங்க, இப்படிதான் ஒட்டியிருப்பாங்க.
சார்?
நீங்க கரெக்ஷன் சொல்றீங்க, நாங்க அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணி தரோம்.
நீங்க நான் என்ன கேக்குறேன் நான் என்ன கேக்குறேன் அடுத்தவன் தவறு செய்தான் அதே தவறை நானும் செய்வேன் என்று சொல்கிறீர்களா சார்?
இல்ல இல்ல, பெரும்பாலும் மேக்சிமம் இப்படிதான் எல்லா கவுன்சில் வரல, இப்படிதான் இருக்கு சார், இப்படிதான் இருக்கு.
பெரும்பாலும் மேக்சிமம் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், அப்படி சொல்லாதீங்க. அவன் செஞ்சா நானும் செய்வேன்னு சொல்றீங்களா? ஒத்துக்கோங்க.
நாங்க அடுத்த மீட்டிங்ல சரி சரி பண்ணிடுறோம் சார்.
ஒத்துக்க, ஊடகம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்ப அந்த கூட்டத்துல அவங்க செஞ்சாங்க, கத்தியால் குத்தினார்கள், அது தவறு எதுவும் இல்லை, நானும் கத்தியால் குத்துகிறேன் என்று நீங்கள் கூறுகிறீர்களான்னு கேக்குறேன்.
இல்ல சார், நீங்க சொல்லியிருக்கீங்க, நாங்க அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணிடுறோம் சார்.
ஏன் எத்தனை மீட்டிங் சொல்றீங்க? எத்தனை மீட்டிங்?
இந்த இந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணிடுறோம்.
எத்தனை வாய்ப்பு கொடுக்குறது? எத்தனை வாய்ப்பு?
இந்த ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணிடுறோம்
நீங்க வந்த உடனே என்ன பண்ணிருக்கணும்? மினிட் நோட்டு, நகர்மன்ற கூட்டத்தில் என்ன நடந்திருக்கு, இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு எல்லாத்தையும் எடுத்து ஹிஸ்டரியை பார்த்துக்கணுமா இல்லையா? அதான் உங்க வேலை. ஒரு முதல்வர் பதவி ஏற்ற உடனே இதுக்கு முன்னாடி என்ன தவறு நடந்திருக்கு எடுத்து அதை சரி செய்யறதா முதல்வரோட வேலை. அதே போல அடுத்தடுத்த கதை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நகர்மன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க வந்தோடனே உங்க பதவி ஏற்ற என்ன வேலை செஞ்சீங்க? இதுக்கு முன்னாடி விருத்தாசலம் நகராட்சியில் என்ன பிரச்சனை இருக்கு, ஏது இருக்கு, எல்லாத்தையும் நீங்க மினிட் நோட் போடுறீங்களா? எடுத்து பிரிச்சு பாத்துறீங்களா? இது ஒரு சாதாரண விஷயம்.
sir. As
இதுவே நீங்க சில என்ன செஞ்சிருவீங்க? நீங்க என்ன செய்வீங்க?
sir as a manager என்ன டியூட்டியோ அதான் சார் நம்மளால பார்க்க முடியும்.
செய்யல, நீங்க செய்யல, உங்க டியூட்டி செய்யலையே.
இது சார், நீங்க சொல்றதுக்காக நான் பதில் சொல்றேன் சார்.
எங்க செஞ்சீங்க? செஞ்சீங்களா?
நான் சரி பண்றேன்.
செஞ்சு செய்யலையா? பதில் சார், உங்க பதில் யாருக்கும் தேவையில்லை. என்ன பதில் சொல்றீங்க?
இன்னொரு வாய்ப்பு தான் கொடுக்குறோம். நான் அடுத்த மீட்டிங்ல சரி பண்ணி தரோம்னு சொல்றேன் நாங்க.
எத்தனை வாட்டி பதில் கமிஷனர் சொல்லுங்க. எத்தனை உங்களுக்கு தெரியும். நீங்க ஏற்கனவே ஒரு ரவுண்ட் போயிட்டு தான் திருப்பி இங்க வந்திருக்கீங்க. அப்பவே நான் சொல்லியிருக்கேன், மினிட் நோட் எடுத்து பாருங்க. மீட்டிங் யார் நோட் பண்றீங்க? முதல்ல நகர்மன்ற கூட்டத்தை யார் மீட்டிங் நோட் பண்றீங்க? யார் பண்றீங்க?
அதெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரிலாம் நோட் பண்றது இல்லை சார்.
முதல்ல யார் பண்றீங்க? அதை சொல்லுங்க.
ரெக்கார்ட் பண்றது கிடையாது சார், வழக்கம் கிடையாது.
முதல்ல யார் பண்றீங்க? நகர்மன்ற பொருளை யார் நோட் பண்றீங்க? நகர்மன்ற உறுப்பினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை முதல்ல யார் நோட் பண்றீங்க? அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
கமிஷனர் நோட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
நோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப மேடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் சொல்லியிருக்கேன் அதை பத்தி. இது ஒரு சாதாரண விஷயம், ரொம்ப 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 சாதாரண விஷயம். அதை ஏன் செய்யல?
சரி பண்ணிடுறோம் சார்.
பதிலுக்கு பதில் பதில் கூறுவதா எந்த எந்த விஷயங்களும் முடிவுக்கு வராது. அதே போல இப்போ அவசர அவசரமாக கொடுக்கப்பட்டுள்ள பொருள் எண் பதினேழு, இதை முழுக்க முழுக்க முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் இதை நிராகரிக்கின்றேன். இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா சாதாரண விவசாயி, சாதாரண ஏழை பழையங்களுக்கு கரண்ட் பில் அவ்வளவு வருது, அவன் கட்டிட்டு இருக்கான். இன்னைக்கு ரெண்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கீடு செய்யப்படும் சொன்னது செய்யப்படல, கஷ்டப்பட்டு எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. நான் முதல் கொண்டு இவங்களுக்கு நகராட்சி எல்லைக்குள்ள இருக்கிற பேருந்து நிலையத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கு நகர்மன்ற எந்த இடத்துலயும் இடம் கொடுக்க கூடாதுன்னு ஆணித்தரமா இந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். எத்தனை லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க? பல எண்பத்தஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. ஏன் உங்களால கரண்ட் பில் கட்ட முடியாதா? அந்த கரண்ட் பில் யாருக்கு போகுது? தமிழக மக்களுக்கு தானே போகுது. அதான் அவங்க கட்ட முடியாது, நான் வந்து சோலார் வச்சுக்கிறேன்னு சொன்னா வெளியே போக சொல்லுங்க. நகர்மன்ற கூட்டத்துக்கு அனைத்து விதமான அதிக அதிகாரமும் உள்ளது. எந்த கான்ட்ராக்டா வந்தாலும் எப்போ வேணாலும் இறுதி நேரத்தில் நைட்டு ஒன்பது மணிக்கு கேன்சல் பண்றது அதிகாரம் நகரத்துக்கு இருக்கு, நகர்மன்ற கூட்டத்துக்கு இருக்கு. உண்டா இல்லையா? கமிஷன் பண்ண சொல்லுங்க, உண்டா இல்லையா? கேன்சல் பண்ணுங்க. தொண்ணூத்தி ஒன்பதோட வருது, கேன்சல் பண்ணுங்க.
அவரோட வருவாய் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த வருவாயில தான் எல்லா நகர்மன்ற கூட்டம் சாலை அமைக்கிறோம், மழைநீர் வடிகால் அமைக்கிறோம், எல்லாமே அமைக்கிறோம். அவங்க எப்படி அப்படி சொல்லுவாங்க? இதை நகர்மன்ற கூட்டத்தை வச்சுத முழுக்க முழுக்க நான் இதை எதிர்க்கிறேன். பொருள் எண் பதினேழை முழுமையாக நான் எதிர்க்கின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக எங்களது நகர்மன்ற உறுப்பினர்கள் நாங்கள் முழுவதுமாக நாங்கள் எதிர்க்கின்றோம். இது திமுக உறுப்பினர்கள் எதிர்க்கிறார்கள் என்று எனக்கு கவலை இல்லை. நாங்கள் முழுக்க முழுக்க பல கோடி ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய இந்த அர்ச்சனா ஹோட்டல் இந்த பதினேழாவது பொருளை நான் முழுக்க முழுக்க எதிர்க்கின்றேன் என்பதை இங்கே ஆணித்தரமாக நான் இங்கே பதிவு செய்கின்றேன். அடுத்தபடியாக மணிமுத்தாறு பாலத்தின் மேலே அருமையாக ஒரு நடைமடை அமைத்து கம்பி அமைத்தீர்கள். ஆனா கம்பியில நடந்து போகக்கூடிய அந்த முகனையிலேயே இன்னைக்கும் கடை அமைக்கிறாங்க. நீங்க அதை காவல்துறை இடத்துல சொல்லி மிக கடுமையான எச்சரிக்கையோடு அங்க அங்க கடைகள் அமைக்க கூடாது என்று சொன்னால்தான் அந்த போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் அங்கு விபத்துகள் ஏற்படாமல் இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கல்லூரி நகர், அதாவது நான் நான் குடியிருக்க பகுதி வார்டு எண் ஐந்து, நான் என்னுடைய என்னுடைய இன்னொரு பகுதியான வார்டு எண் பதிமூன்று, இது ரெண்டையும் இணைக்கக்கூடிய கல்லூரி நகருக்கும் வானமாலைநாதர் நகருக்கும் இணைக்கக்கூடிய சாலை மிக குறுகலாக அந்த இடம் வாட்டர் டேங்க், அதாவது மேல்நிலை நீர்நிலை தொகுட்டுக்கு பக்கத்தில் ஒரு சாலை உள்ளது. அந்த சாலை மிக குறுகலாக உள்ளது. சிறிய ஆட்டோ மட்டுமே செல்லக்கூடிய சூழ்நிலை உள்ளது. ஒரு ஆத்திர அவசரத்திற்கு ஒரு ஆம்புலன்ஸோ சூழ்நிலை ஒரு ஒரு மகிழுந்து கார் போக்குவரத்துக்கு இடையூறாக அங்கு ஒரு நடுவில் ஒரு மின்கம்பம் இருக்கின்றது. இந்த மின்கம்பத்தை அகற்ற வேண்டும், அந்த சாலையை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக நண்பர் பதிமூணாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் கூறியது போல சென்னை பஸ் நிற்கக்கூடிய அந்த இடத்தில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு துர்நாற்றம் வீசுகிறது. மிகப்பெரிய ஒரு துர்நாற்றம். கமிஷனர் அவர்களோ இங்க இருக்கிற யார் அந்த பகுதிக்கு சென்று ஆய்வு செய்தார்கள்? இப்ப எஸ்ஓ இங்க இல்ல. எஸ்ஓக்கு பதில் யார் இங்க இருக்கீங்க? எஸ்ஓக்கு பதில் இங்க யார் இருக்கீங்க? அவங்களுக்கு இன்சார்ஜ் யாரு? குப்பை அள்ளக்கூடிய இந்த இன்சார்ஜை செய்யக்கூடிய யார் என்று தெரிஞ்சு கொள்ள ஸ்டேஜ் கிட்ட வர சொல்லுங்க. முன்னால ஸ்டேஜ் மேல யார் நிக்க நிக்க சொல்ல வர சொல்லுங்க. Incharge, who is the incharge? Sakthivel sir retire ஆகி போயிட்டாரு. அதுக்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய இன்சார்ஜ் தயவு செஞ்சு மேல வர சொல்லுங்க. எஸ்ஓ யார் இருக்கா, யார் பாக்குற வர சொல்லுங்க. ஒரு நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இவ்வளவு ஒரு அலட்சியமாக ஒரு அதிகாரி இங்க வரவில்லை என்றால் இந்த மெத்தன போக்கை அவர்கள் கமிஷனர் மீது திணிக்கின்றார்களா, நகரமன்ற தலைவர் மீது திணிக்கிறார்களா தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நான் தெரிய விரும்புகிறேன். வாங்க, யார் மேல ஸ்டேஜுக்கு மேல இருங்க சார். வணக்கம். பேருந்து விருதாச்சலம் பேருந்து நிலையத்துல நீங்க எப்ப கடைசி ஆய்வு மேற்கொண்டீங்க? விருதாச்சலம் பேருந்து நிலையத்துல நீங்க கடைசியா எப்ப ஆய்வு மேற்கொண்டீங்கன்னு கேக்குறேன். இன்னைக்கு பாத்தீங்களா சார், சென்னை பஸ் நிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நீங்க போனீங்களா சார்? போனீங்களா சார்? துர்நாற்றம் வீசுச்சா இல்ல நல்லா கம கமன்னு சைக்கிள் பிராண்ட் வாசனை வீசுச்சா?
சார், கழிவு நீர் போய் அதை கேட்கல. துர்நாசம் துர்நாற்றம் வீசப்பட்டதா இல்லையா? நீங்க மூக்க மூடினீங்களா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. முகம் சுளிக்கிற அளவுக்கு அங்க நடந்ததா இல்லையா? இல்ல. நல்லா சொல்லுங்க. எந்திரிங்க, எந்திரிங்க உறுப்பினர், எந்திரிங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி வழவழ குறை குறைலாம் இருக்கக்கூடாது.
இதெல்லாம் பல முறை சொல்லியாச்சு, விடுங்க சார்.
உண்டுனா உண்டு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
இதை இதை உங்கள்கிட்ட பல முறை நானும் சொல்லியிருக்கேன்.
அப்ப சொல்லுங்க. அப்ப நாளை காலையில பேருந்து நிலையம் முன்னால ஒரு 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 ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாமா?
ஆறு மாசம் முன்னாடி பண்ணீங்க, சேர்மன் சொன்னதுனால செஞ்சீங்க, அதுக்கப்புறம் பண்ணல. அதை நானே இப்போ மூணு மாசம் கேட்டுருக்கேன்.
சார், நகர்மன்ற கூட்டத்துல பொய்ய பதிவு பண்ணாதீங்க. உண்டுனா உண்டுன்னு சொல்லுங்க. ஆ, ஒத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க.
ரெண்டு இடத்துலயுமே சொல்லிருக்கேன், சேர்மன் உங்களுக்கு சொல்லிருக்காங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க,
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
தலைவர் அவர்களே, அந்த இடத்துல வந்துங்க அந்த ரோடை கிராஸ் பண்ணி ஒரு பெரிய சாக்கடை போகுதுங்க.
எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? கடுமையான துர்நாற்றம், சும்மா ஒண்ணு ரெண்டுல கடுமையான துர்நாற்றம். என்ன பண்றீங்க பண்றீங்க?
ஒரு நேரத்தில் வந்து ரொம்ப சின்னதாக கட்டிட்டாங்க. அது வந்து அதிக தண்ணி மழை காலம் வரும்போது அடைச்சிக்குதுங்க.
எடுக்க மாட்டோம்.
அப்போ இப்போ வேலை நடக்கிற இடத்துல.